வணக்கம் ஈரோடு மக்களே, நாம் ஈரோடு அகில்மேடு வீதியில் பிரியா டீ ஸ்டால் குமார் பேசுகிறேன். இன்று நம்ம நடிகை சில்க் ஸ்மிதாவினுடைய 66-வது பிறந்த நாள் சிறப்பான முறையில், நல்ல முறையில், சிறந்த முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மகளிருக்கு இலவச ஆடைகள் வழங்கி, உணவுகள் வழங்கி மற்றும் கேக்கு, ஸ்வீட்களை வழங்கி சிறப்பான முறையில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். மற்ற நடிகை நடிகரோட ரசிகர்கள்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. மிக்க மிக்க நன்றி. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வாழ்த்து சொல்கிறேன். முதல் ஒத்துழைப்பே என் மனைவி, என் பொண்ணும் தான். பெரிய பொண்ணு தான் எனக்கு ஒவ்வொரு சிந்தனையும் ஐடியாவும் கொடுக்கக்கூடிய முதல் ஆள் அவங்க தான். அதுக்கப்புறம் என் மனைவி கூட எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பு, இன்னைய வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து சிறந்த முறையில் இந்த அளவுக்கு நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு நடிகைன்னா அவங்களுக்குன்னு ஒரு பெண்மை, அவங்களுக்குன்னு எவ்வளோ ஒரு தன்மை இருக்கும், இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். மறைந்து போய் 29 வருஷம் கழிச்சு ஒரு நடிகை செஞ்சிருக்காங்கன்னா அது வெறும் நடிகைக்கு மட்டுமல்ல, அவங்களுடைய ஒரு நல்ல மனசுக்கு மட்டும்தான். அவங்க ஒரு நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு பெண்மணி. அவங்க இருந்த காலத்தில் ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல உதவிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய நினைவா இது செய்யறதுல எங்க குடும்பத்துக்கு மிக்க மகிழ்ச்சி, மிக மிக பெருமையா இருக்கு. அது ஈரோட்டுக்குள்ள இப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணுனது எனக்கு தமிழ்நாடு முழுசும் மிகப்பெரிய பெருமையை தேடி தரும். நன்றி, வணக்கம்.
உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.